எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம். இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா வந்து 28/7/2025. இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம். அது என்ன ஆடிப்பூரம்? ஆடி மாதத்தில் என்ன? ஆடி மாதம்னாலே பெரும்பாலும் விசேஷங்கள் நிறைந்த மாதம். அதுலேயும் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து பூசம் பூராட நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் தொடர்ந்து வரும். அப்படி வர்றதுல ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் வர்றது தான் வந்து மிக பிரசித்தி பெற்றது. அந்த பூரம் நட்சத்திரம் வரக்கூடியது தான் ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் பூரம் இணையக்கூடியது ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடிப்பூரத்தில் ஒவ்வொரு அம்மன் கோயில்களையும் இன்றைக்கி வந்து அம்மன்கள்லாம் பயங்கரமாக வண்ண அலங்காரன்ற மாதிரி, அதாவது தன்னுடைய கைகள் மற்றும் வந்து ஆடை ஆபரணங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா வளையலால் அலங்கரிச்சிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அம்மனே வந்து இன்றைக்கி வந்து ஒரு குழந்தையை வந்து கருவில் ஏந்தி அவங்களுக்கு ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்துறது போல் இந்த அம்மனுக்கு வளையலான அபிஷேகங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி வளையலால் அணிவிச்சிருப்பாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னு சொல்லுவோம். சூடி கொடுத்த நாச்சியார் யாருன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆண்டாள். இன்றைக்கி ஆண்டாள் வந்து பிறந்த நாள் என்று இன்னைக்கு திதி வந்து ஆண்டாள் பிறந்த நாள். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவில். ஆண்டாள் சிறு வயதில் இருக்கும்போது தன்னுடைய தந்தையார் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஆண்டாள் பிறப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆண்டாள் என்ன பண்ணுவாங்க, இறைவனுக்கு மாலை சுற்றும் பொழுது அந்த மாலையை தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டு திருப்பி அந்த மாலையை திருப்பி இறைவனிட்டே வருவாங்க. அதோடைய ஆண்டாளுடைய தந்தை வந்து ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. பிற்காலத்தில் ஆண்டாளே வளர்ந்ததுக்கப்புறம் எம்பெருமான் பார்க்கடலில் பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமானே வந்து அவங்கள வந்து மணந்து ஆண்டாளுக்கு வந்து கணவராக அமைவார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வும் இருக்குது. இன்றைய தினம் வந்து அம்மன் கோயில்களில் மிகவும் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய எல்லா அம்மன்களுக்கும் வண்ண அலங்காரங்கள் இட்டு வளையலான வளையல் காப்பிட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, இந்த தேதியில் வந்து கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் ஒரு ஜாக்கெட் பிட்டு, அந்த ஜாக்கெட் பிட்டுக்கூடிய ஒரு மஞ்சள் குங்குமம் ப்ளஸ் வளையல்கள் வச்சு கொடுத்தாங்கன்னா கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே நேரத்தில் குழந்தை இல்லாத பெண்கள் வந்து வளையல் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு ஒரு அபிஷேக அலங்காரங்கள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அடுத்தது வளையல் திருவிழான்ற சொல்லக்கூடிய வளையகாப்பானது மிக அருகாது சீக்கிரமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய உண்மை இதுக்குள்ளே இருக்குது. அறிவியல் ரீதியாகவும் சொல்லலாம், ஆன்மீக ரீதியாகவும் சொல்லலாம். என்னென்னா, இன்றைய தினம் வந்து இந்த வளைகாப்பு நிகழ்வுகள் அம்மனுடைய வயிற்று பகுதிகளில் இந்த முளைக்கட்டிய பயிர்களை வச்சு கட்டிட்டு காலையில் எடுப்பாங்க. அதை வந்து கல்யாணமான கருத்தரிக்காத பெண்கள் யாராவது இருந்தாங்க, குழந்தை இல்லாத பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அந்த முளைக்கட்டிய பயிர்களை வாங்கி அந்த முளைக்கட்டிய பயிரை சாப்பிட்டுட்டு தன்னுடைய கணவன்களுடைய சுகபோகமாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து விரைவில் குழந்தை கிடைக்கும். அதாவது அம்மனே வந்து கருத்தரித்து ஒரு குழந்தையாக அவதரிப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இதுதான் வந்து ஆடிப்பூரத்துடைய மகத்துவமானது. மிக்க நன்றி, வணக்கம்.
அடுத்ததான் ஷேக்ஸ்பியர்.